எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பண்ணையிலேருந்து கோழி எப்படி பிடிச்சிட்டு போகிறாங்க, எப்படி எடை போடுறாங்க, மொத்தமாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நம்மகிட்ட கோழி பிடிக்க வரவங்க எல்லாமே டீலராக தான் இருப்பாங்க. இவங்களுக்கும் நமக்கும் எந்த கனெக்ஷனுமே கிடையாது. நம்ம ரேட் பற்றியோ வேறு எதுவுமே வந்து நம்ம இவங்ககிட்ட பேச மாட்டோம். இவங்க ஜஸ்ட்டு வந்து பிடிச்சிட்டு போவாங்க, அவ்வளோதான். இவங்க எல்லாமே வந்து கம்பெனிகிட்ட தான் டீல் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட்டு எம்டி பாக்ஸ் எடை போடுவாங்க. எம்டி பாக்ஸ் எல்லாமே நம்ம அந்த டீலர் கோழி பிடிக்க வராங்க இல்லையா, அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. ஸ்கேல் மட்டும் நம்ம எந்த கம்பெனியில் லிங்க் வச்சுருக்கோமோ அவங்க சூப்பர்வைசர் வந்து கொண்டு வந்துடுவாங்க. அதில் வந்து ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளாக தனியாக பார்த்து பார்த்துலாம் வெயிட் எழுத வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு எடுத்து எடை வச்சாங்கனாவே அவங்க ஆப் ஒன்று ஃபோனில் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஆப்புக்கு இந்த வெயிட் போயிடும். அவங்க வண்டி நம்பர் பேரில் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஆப்புக்கு வந்து இந்த எம்டியோட வெயிட் எல்லாமே போயிடும். ஒரு வண்டி நம்பரில் இவ்வளோ எம்டி வெயிட் போட்டிருக்குது அப்படிங்கிறத டோட்டல் கணக்கு வந்துடும். ஒவ்வொரு டீலருமே எவ்வளோ கோழி பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத கணக்கு கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸை வந்து எம்டி பாக்ஸ் வெயிட் போட்டுக்குவாங்க. அப்படி இல்லை அதிகமாக இறக்கிட்டாங்கனாலும் மறுபடியும் ரிட்டன் எம்டின்னு போட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்குவாங்க. எம்டி வெயிட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கோழி எல்லாமே ஒன்றா முடுக்குவாங்க. இது எதுக்காகனா நம்ம கோழி பரவலாக நின்றுச்சுன்னா பிடிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கிட்ட நெருக்கி ஒன்றா சேர்த்து அடைச்சிட்டோம் அப்படின்னா கோழி பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து இப்படி முடுக்குவாங்க. அடுத்து இன்றைக்கி நைட்டு கோழி பிடிக்க வருவாங்க அப்படின்னா மத்தியானமே சூப்பர்வைசர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவாப்பில் நமக்கு கோழி பிடிக்க வராங்க அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீவனத்தையெல்லாம் வந்து மேலே தூக்கி விட்டுறணும், தண்ணியும் தீவனத்தையும். ஏன்னா ஃபீடு வந்து நம்ம இறக்குழியில் இருந்ததுன்னா கோழி பிடிக்கிறவங்க பிடிக்க மாட்டாங்க, அதையும் வெயிட் கால்குலேஷன் வந்துடும் சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க, இந்த ஃபீடர் டப்பா எல்லாத்தையுமே மேலே தூக்கி வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பக்கத்தில் எல்லாத்தையுமே ஓட்டிட்டாங்க. ஓட்டிட்டு அந்த மாதிரி தட்டி கையில் எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டி வச்சு மறைச்சி வச்சுருவாங்க பிடிக்கிறதுக்காக. இப்போ வந்து இதில் எவ்வளோ கோழி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்கல்ல, எவ்வளோ கோழி பிடிக்கணும்னு வந்திருக்குன்ட்டு, அந்த அளவுக்கு ஓட்டிக்குவாங்க. ஓட்டிட்டு நமக்கு தட்டி வச்சு மறைச்சிட்டு அடுத்து பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கோழியெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு கோழி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாக்ஸுக்கு எவ்வளோ கோழி போடணுமோ அதை ஒரே டைமில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படியே கையில். இப்போ நம்மளோடது பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 kilo average வரும். அப்படின்னா 10லேருந்து 12 கோழிக்குள்ளே மட்டும்தான் ஒரு பாக்ஸுக்குள்ளே போட முடியும். அப்போது ஒரு பாக்ஸுக்கு 10 இல்லைன்னா 11 அவங்க கணக்கு வச்சுருப்பாங்க. அப்போ 10 கோழினா 10 கோழியை ஒரே ஸ்டோக்கில் அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து ஒரு ஒரு பாக்ஸில் போட்டுருவாங்க. சப்போஸ் அது ஒரு கோழி அதிகமாகவும் ஒரு கோழி கம்மியாகவும் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. ஆனால் மேக்ஸிமம் கரெக்டாக 10 கோழினா 10 கோழி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. பிடிச்சிட்டு வந்து ஒரே ஸ்டோக்கில் போட்டுருவாங்க. அதுபோக பிடிக்கும்போது அவங்களுக்கு ஆர்டர் எப்படி இருக்குதோ அதுபடி பிடிப்பாங்க. எப்படின்னு அப்படின்னா ஒவ்வொரு கடையில் வந்து ஆவரேஜ் வந்து ஒரு 2.25 கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரி பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சேவலாக பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கடையில் வந்து எனக்கு 2 கிலோ சைஸில் வேணும் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு அவங்க வந்து பிடிக்கிறது தொலைவித்தான் பிடிப்பாங்க. வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி விடையாக பார்த்து பிடிச்சிக்குவாங்க. அப்போ வெயிட் அதிகமாக கேட்குறவங்களுக்கு அதே மாதிரி சேவலாக பார்த்து நல்லா கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து பிடிச்சி ஃபில் பண்ணிக்குவாங்க. அதாவது உள்ளே ஏற்றுறது இல்லை வெளியே வச்சுக்கிறது அந்த மாதிரி அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இறக்கிக்குவாங்க. இப்போ இந்த மாதிரி டீலர்ஸ் இருக்கவங்க மொத்தமாக ஒரே ஸ்டோக்கில் இப்போ 3000 கோழி இருக்குன்னா 3000 கோழி கண்டிப்பாக பிடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆர்டர் எவ்வளோ இருக்கோ அது மட்டும்தான் பிடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க போடுற லைனுக்கு பக்கத்தில் என்ன பண்ணை இருக்கோ அதிலிருந்து பிடிக்கிறதுக்கு தான் மேக்ஸிமம் பார்ப்பாங்க. அதனால் ஒரே ஸ்டோக்கில் ஒரே நாளில் வந்து ஃபுல்லாக பண்ணையை காலி பண்ண மாட்டாங்க. மொத்தமாக ஒரு வாரம் கூட இருக்கும், 10 நாள் கூட ஆகும். மொத்தமாக பிடிச்ச ஒரு 500 கோழியை விட்டுட்டு மறுபடியும் பேலன்ஸ் 500 கோழியை பிடிச்சிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் கூட நடக்கும். நம்ம அது எப்படின்னே சொல்ல முடியாது. அப்புறம் கோழி பிடிக்க வரவங்க இந்த டைமுக்கு தான் வருவாங்க. அதாவது 7 மணினா 7 மணி அப்படிங்கிற டைமுக்கே வந்துடுவாங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போது பாதி எங்கேயாவது பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க, மீதி பாதியை மட்டும் லோட் பண்ணிவிட்டு இங்கே லோட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் போயிட்டு ரிட்டன் வரேன்னு சொல்லுவாங்க. அவங்க வரதுக்கு லைனெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு மணி 1.5 மணி ஆகும். நம்ம அது வரைக்கும் உட்காந்துருந்து தான் ஆகணும். சூப்பர்வைசரும் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு தான் இருப்பாப்புல, பாவமாக இருக்கும். நம்மளும் உட்காந்துருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதுவே வந்து கம்பெனி வண்டின்னு ஒன்று வருங்க. நம்ம கம்பெனிலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும். வெளியே ஏற்றி விட்றாங்கன்னு நினைக்கிறேன், எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டோக்கில் மொத்த பண்ணையும் காலி பண்ணிடுவாங்க. ஒரு பெரிய வண்டி வரும், வந்துச்சுன்னா மொத்தமாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க. மொத்தமாக வெயிட் போட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. வீக்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கடைசியில் விட்டு போயிடுவாங்க. மற்றபடி டோட்டலாக பிடிச்சி காலி பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு பிரச்சனையே இல்லை. ஒரே டைமில் வந்ததுன்னா ஒரு 3 to 4 மணி நேரத்தில் மொத்தமாக பிடிச்சிட்டு பண்ணையை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த டீலர்லாம் வந்தாங்கன்னா நிறைய இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பிடிப்பாங்க, அடுத்த நாள் வந்து கொஞ்சம் பிடிப்பாங்க, இப்படி போயிட்டுருக்கோம். அது நமக்கு கொஞ்சம் சடவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பிடிச்சிட்டாங்கன்னா ஒரே ஸ்டோக்கில் முடிஞ்சிடும். பெரும்பாலும் கோழி பிடிக்கிறது சனிக்கிழமை நைட்டு தான் பிடிப்பாங்க மேக்ஸிமம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் கறி அதிகமாக சேல்ஸ் ஆகுங்க. அதனால் சனிக்கிழமை நைட்டு பிடிப்பாங்க. ஒரு 7 மணி 8 மணிக்கெலாம் வருவாங்க மேக்ஸிமம். வந்தாங்கன்னா பிடிச்சிட்டு காலையில் வெடி காலையிலங்கும் போது எல்லாம் போட்டு முடிச்சிருவாங்க. இப்போது பார்த்திங்கன்னா மொத்தமாக பிடிச்சி முடிச்சாச்சு. ஓரளவுக்கு ஃபுல்லாகவே பிடிச்சிட்டாங்க. கோழியெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இனி வந்து எடை போட வேண்டியது தான் பாக்கி. நம்ம அதே மாதிரி எப்படி எம்டியை வந்து 4 4 பாக்ஸாக வச்சு வெயிட் கனெக்ட் பண்ணி இறக்குனாங்களோ அதே மாதிரி 4 4 பாக்ஸாக ஸ்கேலில் வச்சு வெயிட்டை நோட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஏற்றிக்குவாங்க. கோழி பிடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் இருட்டாக இருக்கிறப்ப தான் பிடிப்பாங்க. அதனால் லைட் எல்லாமே பண்ணையில் ஆஃப் பண்ணிடுவாங்க. இருட்டுக்குள்ளே தான் பிடிப்பாங்க. ஏன்னா கோழி லைட் வெளிச்சம் தெரிஞ்சால் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் தெளிவான வீடியோ எடுக்க முடியலைங்க. கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் கிளிப்ஸு. இப்போது கோழி வந்து வெயிட் போட்டாங்க. இப்போ எடுத்து அப்படியே அடுக்கிறாங்க பாருங்கள். சூப்பர்வைசர் வந்து ஒரு சைடு நின்றுவாப்பில். நின்றுட்டு ஓகே வெயிட்டு பார்த்துட்டாரு அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அப்படியே தூக்கி ஒவ்வொன்றா அடுக்கிடுவாங்க. மேக்ஸிமம் இங்கே கோழி பிடிக்க வரவங்க எல்லாருமே பிக்கப்பு இல்லைன்னா லைலாண்டு தோஸ்து தான் வச்சுருக்கிறாங்க. டாடா ஏஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் எடுத்துகிட்டு வரதில்லை. ஏன்னா அது கொஞ்சம் லாங் போகிறதுக்குலாம் அது ஈஸியாக இருக்கும் போல், அதனால அதான் வச்சுருக்காங்க. இப்படி தூக்கி தூக்கி மேலே அடுக்குவாங்க. இப்படி தூக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ஏதாவது திடீர்னு கழுத்து நீட்டும், அது அவ்வளோதான், அதோட முடிஞ்சு சோழி அதுக்கு. இப்போ கோழி எல்லாமே பிடிச்சி முடிச்சுட்டு வண்டியில் வெயிட்டை போட்டு ஏற்றிட்டாங்க அப்படின்னா நம்ம சூப்பர்வைசர் வந்து நமக்கு நோட் பண்ணி கொடுத்துருவாரு. அவர் ஆப்பில் வச்சுருக்காரு இல்லையா, அந்த டேட்டா எல்லாத்தையுமே வந்து பில் புக் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து நோட் பண்ணிவிட்டு எவ்வளோ பேர்ட்ஸ் பிடிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ கேஜ் இறக்குனாங்க, எவ்வளோ கேஜுக்கு வந்து எவ்வளோ கோழி போட்டாங்க, இன்ட்டு மொத்தமாக எவ்வளோன்னு வந்துடும். இப்போது நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அதை கால்குலேட் பண்ணிவிட்டு ஆவரேஜ் வெயிட் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி அதிலேயே எழுதி கொடுத்துருவாப்புல. எழுதி கொடுத்துட்டு இந்த மாதிரி அடுக்கிட்டாங்கன்னா அவ்வளோதாங்க, கிளம்பிடுவாங்க. அதில் வந்து டிரைவரு நம்ம பண்ணக்காரர் எல்லாம் கரெக்டாக இருக்கா, அவங்க பிடிச்சதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு சைன் பண்ணி கொடுத்துடணும். சைன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதாங்க, அவங்க கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான், இது மாதிரி தான் இருக்கும். பிடிச்சி முடிச்சிட்டாங்கன்னா பாதி பிடிச்சிட்டு விட்டு போயிருப்பாங்க. இப்போ அடுத்த வண்டி நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். வேறு யாராவது டீலர் வருவாங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பேலன்ஸ் இருக்கிறது பிடிப்பாங்க. இதே மாதிரி நடக்கும். சப்போஸ் இன்றைக்கி பிடிக்கல அப்படின்னா இன்னும் 2 நாள் கழித்து மறுபடியும் பிடிக்கிறதுக்கு வருவாங்க, இல்லைன்னா ஒரு நாள் கழிச்சு வருவாங்க. அந்த மாதிரி கூட நடக்கும். நம்ம பண்ணையில் ஆவரேஜ் வெயிட்டு ஒரு 2,200லேருந்து 2,400 450 வரைக்கும் கூட வந்திருக்குது. அது வந்து நம்ம பேட்சுக்கு பேட்ச் மாறும், அது நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. எந்த பேட்ச் எப்படி வருதுங்கிறதெல்லாம் தெரியாதுங்க, பேட்சுக்கு பேட்ச் மாறும். அடுத்து இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா வீக்ஸ் கோழி. வீக்ஸ் கோழிங்கிறது என்னென்னா கால் ஊனமாக இருக்கும். அதுக்கப்புறம் 40 நாள் ஆகியும் 1 கிலோ தான் வெயிட் ஏறி இருக்கும். அந்த மாதிரி கோழியில் நார்மல் நல்ல கோழி பிடிக்கிறவங்க பிடிக்க மாட்டாங்க. வேறு அதுக்கு தனியாக ஆளுங்க இருப்பாங்க, அவங்க தான் பிடிப்பாங்க. அதை வந்து தனியாக விட்டு போயிடுவாங்க. ஒன்று நம்ம பண்ண உடனே க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த வெளியே எங்கேயாவது தனியாக அதை எடுத்துகிட்டு போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அது எப்படியும் பேட்சுக்கு ஒரு 10 to 20 கோழி கண்டிப்பாக வந்துடும். அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. ஃபஸ்ட்டு குஞ்சில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக அப்படியே காலில் வளைஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் வருங்க. கோழி பிடிக்கிற அன்னைக்கு இவ்வளோதாங்க ப்ராசஸ் நடக்கும். நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டேன் மேக்ஸிமம். இவ்வளோ நேரம் தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கோழி பண்ணையோட அமைப்பு பற்றி பார்க்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.